ஹிந்திலாம் பேசுவீங்களா சார்?
ஹிந்தி ஹிந்தி தெரியாது.
இந்த ஆளு கொஞ்சம் லூசு போல இருக்கு. பாவண்டி, leave him.
போங்க, ஹிந்தி தெரியாது போங்க.
I already told you no, he's loose. அந்த ஆளு அப்பவே லூஸ் மாதிரி சிரிச்சாரு. அந்த ஆளை நம்பி நீ போகாத.
திமுக பெண்களுக்கு மரியாதை தர்ற ஒரு கட்சி. திமுக ஆரோக்கியத்துக்கு மரியாதை தர்ற ஒரு கட்சி.
என்னடி இது? நான் யார் அந்த சார்னு தானே கேட்டேன்.
எல்லா மதங்களுக்கும் மரியாதை தர ஒரே கட்சி திமுக மட்டும்தான்.
லூசோட தங்கச்சி இல்ல, அதனால ஆஃப் லூசா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சாதி இழிவு, பெண் அடிமைத்தனம், இதை தூக்கி போடுங்கடா அப்படிங்கிறாரு. அதையெல்லாம் தூக்கி போட முடியாதுங்க, ஏன்னா அது நம்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்குதுங்க. அந்த சாஸ்திரத்தையும் தூக்கி போடு அப்படிங்கிறாரு.
ஒருவேளை குடும்பமே லூசா இருக்கும் போல இருக்கு. ஒருவேளை குடும்பமே லூசா இருக்கும்.